ஐ யார எங்க தரா வந்தீங்க இவ்வளோ சின்சானு? ஏய் எட்டி போடா கார் விட்டு.
டேய் ஃப்ராங்க்லின் ஐஸ்கிரீம் கடை குடும்படா.
டேய் யாரா யாருன்னே தெரியலடா இதுலேருந்து. ஏய் டோரிமானி நீ எத்தனை வந்துட்ட? டேய் நீ காப்பாத்துங்கடா. ஏய் என்னடா பண்ணுறீங்க?
ஹாய் ஹாய்
நான் இல்லடா உங்கள் ஃப்ரெண்ட். இதில் ஒருத்தவன் தான்டா என் டோரிமானு என் ஃப்ராங்க்லினும். அது யா என்னோட.
டேய் ஃப்ராங்க்லினே, என்னை கூட்டு போடா.
ஏய் ஏய் டோரிமானு, ஏய் எங்கடா இருக்கீங்க?
டேய் ஏய் டோரிமான் கேஜெட்டுக்குள்ளே மாட்டிக்கணும்டா, நாங்கள் காப்பாற்றுங்கடா.
வேற வழியே இல்லை. இப்போ நான் ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு இவன் கையில் தான் இது கேட்கணும், சயின்டிஸ்ட் கையில் தான்.
ஏய் ஃப்ராங்க்லினா,
அவன் தான் நம்மளுக்கு தீர்வு கேட்பான்.
உனக்கு ஜெட் பேக் நான் வாங்கி தரேன், நில்றா.
உன் ஜெட் பேக் வேணாம், ஒரு மயிறு வேணாம். இப்போ நான் போயிட்டு என் உயிர் தான்டா காப்பாற்றணும். எத்தனை பேர் அதுவும் அநியாயமாக வரீங்கடா.
காய்ஸ் வாங்க அட்டாக்.
ஏய் அட்டாக்லாம் நான் எங்கேயோ வந்துட்டேன். அட்டாக்கு கஜ கஜா கையில் உள்ளே போயிட்டு வரேங்க.
ஏய் இருடா ஃப்ராங்க்லினா, ஒன் அடிக்குது.
கஜ கஜா கஜ கஜா வீட்டில் இருக்கியாடா?
நான் என் ஃப்ரெண்ட்ஸை கூடணும்டா.
கஜ கஜா உள்ளே வரேன்டா, வாடா வாடா.
ஒன் அடித்து போகணும்டா.
கஜ கஜா கஜ கஜா உள்ளே போகிறேன்டா. காய்ஸ் இப்போ கஜ கஜா என்ன சொன்னான்னா, போயிட்டு டூப்ளிகேட் ஃப்ராங்க்லின் தான் சுட டூப்ளிகேட் ஷின்சானியும் அதுக்கப்புறம் டோரிமானி சுட சொல்கிறான். அதனால கஜ கஜா அது டூப்ளிகேட்லாம் செத்துருவாங்களாம். ஐயோயோ, அதுவும் இல்லாமல் அடிப்பாங்களாம். ஐயோயோ, இதில் வேற நானே ஒரு எடுகட்ட பையன், இதில் இத்தனை பேர் வந்தால் நான் என்ன பண்ணுவேன்? ஐயோயோ, எப்படி அந்த பக்கம் ட்ரான்ஸ்ஃபர் ஆனாலும் எனக்கே தெரியல. போயிட்டு இப்போ அத்தனை சின்சானும் இவனுங்களும் எங்கே போனானுங்க பார்ப்போம். எவனோ ஓடிட போயிடானுங்க அவனுங்க. எங்கே அவனுங்க ஓட்டானுன்னா அவள் தாங்க. நம்ம சின்சானு அவனுங்க காணவே காணுங்க. ஏங்க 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 ஓடிட்டானுங்க ஓடிட்டானுங்க. டேய் எங்கடா போனீங்க? டேய் எங்கடா போனீங்க? ஏங்க ரவுண்டு போட்டானுங்க?
டேய் சின்சா, ஏய்
ஏங்க டேய் ஏய்
டேய் ஃப்ராங்க்லினே நில்றா.
இல்லடா ஃப்ராங்க்லினா, டேய் சுடாதடா.
ஏய்
டேய் வலிதுடா வலிதுடா.
ஐயோ குத்துறானுங்க. ஏங்க குத்துறானுங்க எனக்கு வேற.
காய்ஸ் அட்டாக்.
ஐயோ டேய் காய்ஸ் அட்டாக் நில்லுங்கடா. டேய் டேய் இது மேலே ஏறிப்போம். பொய்யானவங்களாம் சுட்டு தள்ள போகிறேன்.
நீ கீழே விழுந்துடா, நான் தள்ளி விட்றேன்டா.
அப்போ ஐயோ டேய் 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 ஏன்டா டேய் டேய் எட்டி பார்க்குது பாருங்க.
ஏ
நான் என்னை தள்ளி விட்டு நீ எப்படி எட்டி பார்க்கலாம் நான் கேட்குறேன்.
டேய்
ஐயோயோ ஏங்க ஏங்க இருங்க, ஏங்க தள்ளி விட்டானுங்க. ஐயோயோ ஐயோ அடிக்கிறானுங்க போட்டு.
ஃப்ராங்க்லின் நீ மாட்டிக்கினடா என்கிட்ட.
ஐயோ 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 அம்மா ஐயோ தூக்கி போட்டு பெருகிறானுங்க இந்த பக்கத்துக்கும் அந்த பக்கத்துக்கும். இவனுங்களை எப்படியாச்சும் நம்ம காப்பாற்றி ஆகணும். எப்படியாச்சும் நான் காப்பாற்றுவேங்க இவனுங்களை, எப்படியாச்சும் காப்பாற்றுங்க. முருகரே சரணமையப்பா.
முருகன் என்னை காப்பாத்துங்க.
உனக்கு அறிவு இருந்தா இல்லைடா? முருகர் சரணமைப்பா சொல்ல, சாமியே சரணமைப்பாடா, அது கூட தெரியாதாடா?
சரி விட்றோம் அப்பா, எவன் கத்துறான்?
டேய், டைரி மில்க் தராங்கடா டேய்.
டைரி மில்க்கு என்னடா? டைரி மில்க் எல்லாம் வச்சுக்க.
தேங்க்டா. இப்போதானே நீ ஃப்ரெண்டு நிரூபிக்கிற.
இப்போ டைரி மில்க் டைரி மில்க் எல்லாம் துண்டுங்க துண்டுங்க.
நண்பன்டா இவன். இப்போ உன்னை அடிக்க மாட்டான், நீ என் நண்படா இனிமேட்டு நீ.
டைரி மில்க் தானே, துண்டுங்க எல்லாம் துண்டுங்க. டைரி மில்க் தெரியும்.
என் பெஸ்ட் ஃப்ரெண்டா நீ.
எல்லாம் தெரியும். ஓரா கைப்புள்ள ஃபோனுக்கு தான் அந்த பட்டுன்னு எடுத்துன்னு ஓடுறா ஓடுறாங்க பாக்காடுங்களா.
டேய் டேய், என்னடா பண்ணி வச்சுக்கிறா?
எல்லாம் செத்தா. எத்தனை பேர் சுத்தானுங்க? எத்தனை பேர் சுத்தானுங்க? எத்தனை எத்தனை பேர்?
எங்க டீமை ஒத்தவனையும் அடிக்க முடியாதுடா.
என்னடா என்ன விளாட்றீங்களாண்ணா?
ஆமாடா.
இருடாடா.
அக்கா.
நானும் பார்த்துனே இருக்கிறேன், நீ வந்துனே. ஹை, நீங்கள் ரெண்டு பேர் தானா? ஹை, என்னடா அடிக்கிற? ஏய் உம்மால நான் மினி கணிப்பி நிறுத்தனா உன்னுடைய காதை மட்டும் கீசிக்கும்.
டேய், என் ஃப்ரெண்ட் அடிக்காதடா. டேய், வாய் அடிக்காதடா, அடிக்காதடா.
காய்ஸ் காய்ஸ், எப்படியோ வந்துட்டேன். காய்ஸ் காய்ஸ் காய்ஸ், கஜ கஜ சொன்ன டிக்கெட் ஒர்க் ஆயிடுத்து.
என்ன கண்டுபிடிச்சிட்டியா?
எப்படியோ. அப்போ
ஏய், டோரேமான், நீ ஏன்டா வாயை திறக்க மாட்டேங்கிற?
ஏன்டா இவர் அப்படியே ஓடுறது என்ன ஓட மாட்டாரு. ஏங்க இவ்வளோ மாற்றிட்டான். அப்போ டோரிமான் மட்டும் தான் நம்பாளா? ஏய் என்னடா என்ன என்ன இவ்வளோ மாற்றிட்டான்?
டோரேமானே தலைவா.
புதிரும் மதிரும் சேர்ந்து இந்த வீடியோவை பார்ட் 2 வர தொடங்கும்.